வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் நம் தாய் தமிழ் மொழி பற்றி பார்க்க போகிறோம். இந்த உலகில் ஆயிரக்கணக்கான மொழிகள் பிறந்தும் மறைந்தும் இருக்கின்றன. ஆனால் ஒரு மொழி மட்டும் காலத்தால் அழிக்க முடியாதது. அதுதான் தமிழ். தமிழ் ஒரு பழமையான மொழி இல்லை, அது ஒரு கலாச்சாரம், ஒரு அடையாளம். அது நம் மூச்சிலும் நம் புன்னகையிலும் நம் கண்ணீரிலும் வாழும். சங்க இலக்கிய காலத்தில் பிறந்த தமிழ் இன்று உலகத்தின் பல பகுதிகளில் பேசப்படும் செம்மொழியாக உயர்ந்திருக்கிறது. சங்கக்கால நூல்களில் இருந்து திருக்குறள், நாலடியார், சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்குமான வாழ்வியல் நூல்கள். திருவள்ளுவர் சொன்னார், அறத்துப்பால் வாழ்வதுதான் உயர்வான வாழ்வு. இந்த குறள்கள் நூற்றாண்டுகள் கடந்தும் இன்று நம் வாழ்க்கைக்கே வழிகாட்டும். தமிழில் எழுதப்பட்ட முதல் தாய் காதல் கவிதை முதல் இன்றைய பள்ளிக் குழந்தைகள் பேசும் பாடல்கள் வரை தமிழ் நம் இதயத்தின் நடுவில் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு மொழி அல்ல, ஒரு உயிரின் மொழி, ஒரு இனத்தின் குரல். தமிழ் பேசுவது நம் பெருமை. தமிழில் சிந்திப்பது நம் அடையாளம். இன்று நம்மிடம் ஒரு பொறுப்பு இருக்கிறது, இந்த மொழியை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க. தமிழை கேட்டு வளர்த்த பாட்டி தாத்தா மாதிரி நாமும் அந்த பெருமையை சேர்த்துக் கொள்வோம். தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, தமிழ் மொழியின் செம்மை நிலைக்கட்டும்.